Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு நாட்டு ரக கத்திரிக்காய் விதைகள் வந்து கொடுக்குறேங்க இலவசமாக. கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும், உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். விதைகள் எல்லாம் மோஸ்ட்லி நான் கலெக்ட் பண்ணிட்டேங்க. எல்லாமே பாக்கெட் போடுற வேலை தான், அது ப்ராசஸில் போய்கிட்டு இருக்கு. அதோட சில பூக்கள் விதைகளும் கொடுக்குறேன், அப்புறம் வெண்டை விதையும் கொடுக்குறேன், அப்புறம் நாட்டு தக்காளி விதை கொஞ்சம் கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை விதைகள் கொடுக்கலான்னு இருக்கேங்க. என்கிட்ட என்னென்னலாம் இருக்குதோ எல்லாமே கொடுக்குறேங்க. நான் வந்து கூகுள் ஃபார்மில் வந்து பிக்சரும் கத்திரிக்காய் உடைய பேரும் போட்டு உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேங்க. எதுக்கு அப்படின்னா உங்கள்கிட்ட எது எதெல்லாம் இருக்குது இல்லைன்னு உங்களுக்கு தெரியுங்கிறதுனால தான். அதே ஒரு இருபது வெரைட்டி இருக்கிறதுனால பாக்கெட் போடணும். அதுக்கப்புறம் வந்து மிளகாயில் ஒரு எட்டு ரக மிளகாய் சொல்லியிருக்கிறேங்க, அதுவும் பாக்கெட் போட்டு தரேன். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்கிறதுனால தான் நான் அதை பிக்சரை போட்டு அது என்ன பேர் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் பூக்கள்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூவில் ஒத்தடுக்கில் ப்ளூ கலரு, ஒயிட் கலரு, மயில் மாணிக்கத்தில் ரெட்டு, அப்புறம் பால்சத்தில் ஒரு பர்பிள் கலரு ஒரு ரெட்டும் கலர் ரெண்டு இருக்குங்க அடுக்கு. அது மாதிரி நான் கொடுக்கறதுக்குலாம் பேர் என்னென்னு சொல்லி கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வர்ஷாஸ் தோட்ட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பால்சத்தில் இருந்து நான் சொல்கிற பேர் எல்லாமே ஷார்ட்ஸாவோ பெரிய வீடியோவோ போட்டிருப்பாங்க. நாங்கள் லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லா விதைகளையும் ஒரேடியாக போடாதீங்க. ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணி வாங்கி வச்சிங்க. எப்போ போடணும் விதை போடணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் போடுங்க. அதில் ஒரு பத்து விதை மட்டும் ஒவ்வொரு வெரைட்டியில் போடுங்க, அதே நல்லா வருங்க. எக்ஸாம்பிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா சேலம் முள் கத்திரிக்காய் எனக்கு அஞ்சே விதை தாங்க கொடுத்தாங்க. அதில் மூணு செடி நான் எடுத்துக்கிட்டு அவங்க கொடுத்தவங்களுக்கு ரெண்டு செடி கொடுத்து அதிலேருந்து வளர்த்து இப்போ இவ்வளோ விதை எடுத்து வச்சுருக்குறேங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுற அளவுக்கு. அது மாதிரி நீங்களும் பொறுப்பாக செடிகளை வளர்த்து எனக்கு திருப்பி ரிட்டனாக என்ன கொடுக்குறீங்கன்னா அடுத்த வருஷம் ஷேர் பண்ணுறதுக்கு விதைகள் வேணுங்க ஒவ்வொரு வெரைட்டிலையும். அதுதாங்க மற்றவங்களுக்கும் அடுத்த வருஷமும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் வருஷம் வருஷம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் என்னென்னலான்னு சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன், அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேங்க. நான் உங்களுக்கு எப்படியும் மே ஃபஸ்ட்டு வீக்கில் தாங்க உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒவ்வொன்றையும் பாக்கெட் போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு ஆளுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வெரைட்டி வந்துட மாட்டுதுங்க. கத்திரிக்காயில் இருபது வகை, மிளகாயிலே எட்டு வருது, திருப்பி பூக்களில் ஒரு அஞ்சாறு, கீரைகள் அப்படின்னு என்கிட்ட இருக்கிறது, வெண்டைக்காயில் திருப்பி கத்திரியில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி வந்து அது பிக்சர் தான் தெரியும், அந்த படம் அது என்ன காய் ரகம்னு தெரியலிங்க. அவள் ஒருத்தருக்கே பாக்கெட் போடணும்னா நாற்பது பீஸில் போடணுங்க. அதனால் பாக்கெட் போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகிறதுனால உங்களுக்கு க அனுப்ப லேட்டாகும். எப்படி ஃபஸ்ட்டு வீக் அனுப்புகிறேன்.
உங்கள்கிட்ட விதைகள் இருக்குது எக்ஸ்ட்ரா அப்படின்னாலும், பூக்கள் விதைகளாக இருந்தாலும் சரி, கிழங்குகளாக இருந்தாலும் சரிங்க, இல்லை காய்கள் செடி ஏதாவது இருந்ததுனாலும் சரிங்க, நீங்கள் Varsha's Thottam சேனலுக்கு அனுப்பலாங்க. நாங்கள் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கொடுக்குறோம். அதில் போய் அட்ரஸ் கொடுப்போங்க. நீங்கள் அதில் வந்து அனுப்பலாம். உங்கள்கிட்ட இருக்கிறத அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு என்னென்ன தேவைகள்னு நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோங்க. அப்புறம் டேபிள் ரோஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் ரெயின் லில்லி, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கிழங்குகள் வந்து கடைசியாக நான் பார்சல் அனுப்பும்போது உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு தனிப்பட்ட முறையிலே வாட்ஸ்அப் போட்டு வாய்ஸ் மெசேஜாவோ இல்லைன்னா உங்களுக்கு மெசேஜ் போட்டு வேணுமா வேண்டாமான்னு கேட்டு அதுவும் அனுப்புகிறேன். ஏன்னா எல்லாமே கூகுள் ஃபார்மில் போய் ஒவ்வொரு பிக்சரையும் காட்டி போட முடியாது, லேட்டாகும். கத்திரிக்காயும் மிளகாயும் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சுருக்கிறதுனால அது கன்ஃபியூஸ் ஆகும். அப்படிங்கிறதுனால அதை கூகுள் ஃபார்மில் ரெடி பண்ணி போட்டேங்க. மற்றபடி நான் உங்களுக்கு டைரெக்டாகவே அனுப்பும்போது எப்படி அனுப்பணும்னு நாங்கள் சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கூகுள் பே பண்ணுனா போதும். ஒன் வீக் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் வாங்குறீங்களோ வாங்குங்க. வாங்கி பொறுமையாக பத்திரமா எடுத்து வைங்க. நாங்கள் இது மாதிரி பேப்பர் கட் பண்ணி இது மாதிரி தாங்க பாக்கெட் போடுறோம். நீங்கள் பாக்கெட் ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்து வச்சு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், கலெக்ட் பண்ணியும் வச்சுக்கலாம். எப்போ போடணும்னு நான் சொல்லும் போது நீங்கள் போடுங்க. இது எல்லா விதைகளுமே குவாலிட்டி தரமானது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முளைக்கிங்க. ஏன் அப்படின்னா நான் விதைகள் கலெக்ட் பண்ணுறதை எப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய எடுத்த விதைகளை போட்டு அதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நம்ம விதைகள் எல்லாமே கீழேயே அப்படியே இருக்குங்க. தண்ணியில் மேலே மிதக்கிற விதைகள்லாம் எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக கீழே இருக்கிற விதைகளை தான் நான் கொடுத்துருக்குறேன். அதை நல்லா வெயிட்டாக இருக்கிறனால நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பாக்கெட்லன்னு பார்த்தீங்களா கத்திரி விதையில இருபத்தஞ்சி டு முப்பது விதைகள் இருக்குதுங்க. தாராளமாக போதுங்க. அதர் மாநிலம் அப்புறம் டிஸ்ட்ரிக்கு மாவட்டம் வயசு வேணுங்கிறீங்க ஃபஸ்ட்டு கொடுக்கலான்னு இருக்கிறேங்க. அவங்க நான் சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க. பண்ணிவிட்டு நான் சொல்கிறேங்க, எல்லாத்துக்குமே உண்டுங்க. ஒரு சில விதைகள் கத்திரி விதை இல்லைன்னாலும் இருக்கிறத கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இன்னமும் பச்சை கொத்து கத்திரி வெள்ளை கொத்து கத்திரியில் இன்னமும் செடியில் இருக்குதுங்க, பழுத்து இருக்குதுங்க. கவலைப்படாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து விதையாவது கிடைக்கும் கடைசியாக பண்ணினாலும். இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு கடைசியாக நான் செடியாகவே கொடுக்குறேன். நம்ம சிட்டியில் சென்னை சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாற்றுகள் போட்டு நாற்றாகவே வாங்கிக்கலாங்க. விதைகள் இவ்வளோ விதையும் வாங்கி இருபது ரக கத்திரிக்காயை வாங்கினீங்கன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு வச்சிங்கனாவே நாற்பது க்ரோ பேக் தேவைப்படுங்க. அது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நாற்றுகள் போட்டு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அதர் ஸ்டேட்டு அதர் டிஸ்ட்ரிக்கு உள்ளவங்க அனுப்பலாங்க ஃபஸ்ட்டு. அதனால் நீங்களும் எனக்கு உங்கள்கிட்ட இருக்கிற விதைகள் கொடுக்குற மாதிரி விருப்பம் இருந்ததுன்னா எங்களுக்கு அனுப்புங்க. அதையும் சேர்த்து மொத்தமாகவே அனுப்பலான் இருக்கிறேன். அது மாதிரி ஒரு மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தங்க அனுப்பியிருக்கிறாங்க.
எல்லாமே வாங்கி ஒரே சா ஒரே பார்சலாக பண்ணி விட்டால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கம்மியாகுங்க. இல்லைன்னா ஒவ்வொரு டைமும் அனுப்ப அனுப்ப உங்களுக்கு அதிகமாகும். இப்போ ஒருத்தருக்கு நாற்பது பாக்கெட் அனுப்புகிற மாதிரி இருந்தால் எட்நூறுபா ஆகுதுங்க மினிமம் சார்ஜ். ஒரு பாக்கெட் இருபது ரூபான்னு போட்டால். ஆக இது குவாலிட்டி தரமானதுங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த கண்டங்கத்திரிக்காயும் இது ஒர்த்தான வேல்யூபிளானதுங்க. இதெல்லாம் கிடைக்கிறதே கஷ்டங்க. இது செடி மாதிரி வரும், ஆனால் நிறையா முள் இருக்கும். நம்ம சுண்டக்காய் மாதிரியே தாங்க டேஸ்ட் வருது. இதுவும் நான் விதைகள் எல்லாம் இது வரைக்கும் அறுக்காதையே இவ்வளோ விதை எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் உங்களுக்கு அனுப்புகிறேங்க. இப்போ தாங்க இதை விதை கலெக்ட் பண்ணினேன், அதனால் இது அனுப்புகிறேன். ஆனால் இது கூகுள் ஃபார்மில் இருக்காது. நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன் எது எதெல்லாம் அனுப்பியிருக்கிறேன், எது எது வேணும்னு கேட்டுக்கிட்டே நான் உங்களுக்கு அனுப்புகிறேங்க. ஆக எந்த இதையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுங்கள். எப்படியும் அதனுடைய நான் அனுப்பக்கூடிய பார்சலினுடைய மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்பு இருக்குங்க. நான் கொரியர் சார்ஜு எவ்வளோ என்னன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும், இலவசமாகவே தான் கொடுக்குறேன். எல்லாரும் maadi thottam ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கணுங்கிறது தான் நம்ம வர்ஷாஸ் தோட்டத்து சேனலுடைய முக்கிய காரணங்க. இவங்க ஏதோ இலவசமாக கொடுக்குறாங்க, குவாலிட்டி இருக்காதுன்னு தப்பாக நினைக்க வேண்டாங்க. லாஸ்ட் இயர்லேயும் கொடுத்துருக்குறேன், வந்து நாற்றுகளும் வாங்கிட்டு போனாங்க. எங்களுடைய வர்ஷாஸ் தோட்டத்து சேனலை போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே ஒரு ஐடியா தெரியுங்க, நாங்கள்லாம் வந்தோம் வாங்கிட்டு போயிருக்கிறோம்னு. அதே மாதிரி எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா, லோக்கலில் இருக்கிறீங்க, சென்னை சிட்டியாக இருந்தால் வந்து டேரெக்டாகவே வந்து எங்கள் மாடி தோட்டத்தில் வேறு பூச்செடிகள் எதாக இருந்தாலும் இருக்கிறத கொடுக்குறேங்க, கலெக்ட் பண்ணிக்கிட்டு போகலாம். அதனால் இந்த ஆடிப்பட்டம் நம்ம வர்ஷாஸ் தோட்டத்து சேனலுடைய கத்திரிக்காய் பூக்கள் விதைகள் தான் உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கணும் அப்படிங்கிற எய்ம் தாங்க என்னுடைய ஆசை. அதனால தான் உங்களுக்கு இலவசமாகவே கொடுக்குறாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வர்ஷாஸ் தோட்டத்து சார்பாக நீங்களும் விதைகளை வாங்கி மற்றவங்களுக்கும் நாற்றுகள் விட்டு உங்களுக்கு ரெண்டு ரெண்டு செடி வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் விதைகளோ இல்லை செடிகளோ கொடுங்க, அவங்களும் வைக்கட்டுங்க. ஒவ்வொரு மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கள் அறுவடை பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமும் organic காக சாப்பிட்றதும் நம்ம மன திருப்தியாக இருக்குதுங்க. அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.